எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கி என்ன மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் அருணுக்கும் மஞ்சரிக்கும் நடந்த சண்டையை பற்றி சேதுபதி அவர்கள் வந்து பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னா, அருண் அந்த கையெடுத்து கும்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க்கிங்காக இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து சிவாக்கிட்ட பண்ணது என்ன அப்படின்ற எப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி மஞ்சரிட்ட வந்து கேட்குறாரு. ஓகேவா, இவர் வந்து பார்த்தோம்னா இதே கேள்வியை அருண்கிட்ட நம்ம வந்து கேட்கணும். ஓகேவா, என்ன கேட்கணும்? இவங்க வந்து நம்ம ஏற்கனவே ஒரு கண்டஸ்டன்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்க பேர் என்ன, நம்ம இவங்க ரியா. ஓகேவா, ரியா அவர்கள் வந்து பார்த்தோம்னா கையெடுத்து கும்பிட்றது தொட்டு கும்பிட்றதெல்லாம் வந்து பார்த்தோம்னா தப்பாக இருக்குது, எனக்கு பிடிக்கலன்ற மாதிரி அருண் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா, இப்போ இது வந்து பார்த்தோம்னா தப்பு இல்லை அப்படின்னு அருண் சொல்கிறாரு. இதே கேள்வி வந்து அருண்கிட்ட கேட்டால் என்ன, கண்டிப்பாக வந்து சேதுபதி அவர்கள் வந்து கேட்க மாட்டார். இவருக்கு வந்து பார்த்தோன்னா ஹோஸ்ட் பண்ணவே வந்து தெரியலை. ஓகேவா, ஒரு இந்த வாரத்தில் வந்து பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடிலாம் கூட ஓகே, எதுவும் கண்டென்ட் இல்லை, ஓகே, பெருசாக அவர் பேசுகிறதுக்கு எதுவும் இல்லை, சும்மா பேசி பிளேடு போட்டுக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாரம் வந்து பார்த்தோன்னா சரியான கண்டென்ட் ஒரு நாலஞ்சு கண்டென்ட் சிக்கியிருக்கு. அதை வச்சு வந்து பார்த்தோன்னா விறுவிறுப்பாக வந்து பார்த்தோன்னா ஷோவை கொண்டு போகலாம். கமல்லாம் வந்து பார்த்தோன்னா கமல் சார்லாம் வந்து பார்த்தோம்னா சூப்பராக வந்து பார்த்தோன்னா அதெல்லாம் கொண்டு போகிறதுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போவார். ஓகேவா, உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ சுவா சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு குடும்ப குறும்படம் போடுறதா இருக்கட்டும், இவர் வந்து பார்த்தோன்னா குறும்படம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏன் போட மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன்னா, அவர் வந்து பார்த்தோன்னா கமலோட ஸ்டைல் தான் குறும்படம் போடுறதெல்லாம். அவர் வந்து பார்த்தோன்னா இவர் போடவே மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். நிறைய பேர் இந்த பிரியாணி மேட்ருக்கு வந்து குறும்படம் போடணும்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு முடிஞ்சு போன விஷயம், அதாவது போன வாரம் அதுக்கு போன வாரம் நடந்ததெல்லாம் வந்து பார்த்தோன்னா குறும்படம் வந்து போட மாட்டாங்க. இவர் வந்து பார்த்தோன்னா நீங்களே பேசி முடிவு பண்ணிக்க, நீங்களே பேசி முடிவு பண்ணி, அப்புறம் எதுக்கே ஹோஸ்ட்டு, அப்புறம் எதுக்கு ஹோஸ்ட்டு, நீங்களே பேசி எல்லாம் முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வெஞ்சன்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா யூஸ் இப்போ அதெல்லாம் வந்து இது பண்ணுறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த கேமே. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த தான் எடுத்து பேசுவாங்க, கொள்வாங்க, அதை மனசில் வச்சுட்டு தான் அவங்க பண்ணுவாங்க தான். ஓகேவா, இந்த கேமே அதுதான். ஓகேவா, அதுக்கு தான் உங்களை உட்கார வச்சுருக்காங்க. அதை வந்து கரெக்டாக கொண்டு போகணும். ஓகேவா, கண்டிப்பாக வந்து சேதுபதி வந்து சுவாரஸ்யமே கண்டிப்பாக இல்லை. ஓகேவா, அப்புறம் இதில் என்ன மேட்ரு இருக்குது, அவரவங்க வந்து பார்த்தோன்னா ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி தர சொல்கிறாங்க. அடுப்பு மூணு அடுப்பு இருக்குது. நம்ம வீட்டில் மாரி ஒரே ஒரு அடுப்பை பொங்க வச்சு அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மூணு அடுப்பு இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு அடுப்பில் ஃப்ரீயாக தான் இருக்குது. அதில் தோசைகளை வச்சுட்டு வந்து பார்த்தோம்னா நீங்களே சுட்டுட்டு போங்கடா அப்படின்ற சொல்லலாமே. இது வந்து பார்த்தோன்னா bigg boss வந்து கிச்சன் டீமு இவங்க தான், இவங்க வேறு யாருமே சமைக்கக்கூடாது அப்படின்னா ரூல்ஸ் இல்லை, யார் வேணாலும் எங்கே வேணாலும் சமைக்கலாம் இல்லையா. இதை வந்து பார்த்தோம்னா அங்கே ரெக்வஸ்ட்டாக வச்சுருக்காங்க. அதை வந்து இவர் சேதுபதி வந்து பார்த்தோன்னா கேட்டால் என்ன, கேட்கவே மாட்டார், கண்டிப்பாக கேட்க மாட்டார். ஏன்னா அந்த இடத்துல நியாயம் இருக்கு இல்லையா, எங்கே அநியாயம் நடக்குதோ அந்த இடத்துல சேதுபதி குரல் கொடுப்பான்டா அப்படின்ற மாதிரி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. ஓகேவா, என்ன ஒரு அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சு இந்தாங்க டோஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி கேட்பாருன்னு நான் வெயிட் பண்ணேன். பட் ஆனால் கேட்கல.
என்ன பண்ணுறது, வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம ப்ரோமோ வச்சு எதுவுமே முடிவு பண்ணக்கூடாது. ரொம்ப வந்து பார்த்தோம்னா நம்ம டப்பாக்கு ரொம்ப டப்புக்கு டப்பா அடிக்கிறாரு அப்படின்னு தான் நான் சொல்லி ஆகணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. சேதுபதி பண்ண இந்த விஷயங்களை பற்றி உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இது போல் bigg boss சம்மந்தமான அப்டே அப்டேட்ஸ்க்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?